Hi friends, welcome to Selvi Ruby channel. கொள்ளு சேர்த்து இட்லி மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு இட்லி பொடி சேர்த்து ஃப்ரைடு இட்லி எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி செல்வி ரூபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கொள்ளு இட்லி மிளகாய் பொடி செய்கிறதுக்கு எந்த மெஷரிங் கப்பில் நம்ம கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுக்கிறோமோ அதே மெஷரிங் கப்பில் 1க்கு 2 கப்பு கொள்ளு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கொள்ளோட வாசனையோட இந்த கொள்ளு வந்து கொள்ளு இட்லி பொடி ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹெல்த்துக்கும் வந்து இது ரொம்ப நல்லது. நான் கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொள்ளு பயிறு சேர்த்துருக்கேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா படபடன்னு பொரிஞ்சி வரணும். இப்போ காரத்துக்கு ஏற்ற சிகப்பு மிளகா சேர்த்துருக்கேன். இந்த மிளகா வந்து கலர் கம்மியாக இருந்தாலும் காரம் அதிகமாக இருக்குது. அதனால் நான் 10 போல் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சேர்த்தோம்னா வாசம் நல்லாயிருக்கும். அதனால் 4 கட்டி பெருங்காயம், கல் உப்பையும் லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா கொள்ளு இட்லி மிளகாய் பொடி வாசமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் கருவேப்பிலை வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. நல்லா ஆறிடுத்து. இப்போ இதை நல்லா ட்ரையான மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்ட்டு அரைச்சிக்கலாம். ஃப்ரை பண்ண மிளகா வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம் இதை ஃபஸ்ட்டு நல்லா கோர்ஸாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம பொடிச்சோம்னா இட்லி மிளகாய் பொடி வந்து நல்லா ஃபைனாக கிடைக்கும். ரொம்ப கொர கொரன்னு இருந்தாலும் சாப்பிட வந்து நல்லா இருக்காது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்காமல் கொஞ்சம் இந்த மாவு பதத்துக்கு அரைச்சிக்கிட்டோம்னா நம்ம எண்ணெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 2லேருந்து 3 மாதத்துக்கு, என்னோடய அளவுக்கு 2லேருந்து 3 மாதத்துக்கு நல்லா தாராளமாகவே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கொள்ளுப்பொடி சேர்த்து ஃப்ரைடு இட்லி எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு 6-7 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். சூடான இட்லியாக இருந்தால் இந்த ஃப்ரைடு இட்லி அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொஞ்சம் ஆறின இட்லியாக இருந்தால் நல்லாயிருக்கும். கடாய் வச்சுருக்கேன். அதில் 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு தாளித்து கடலைப்பருப்பு தாளிச்சிருக்கேன். அது நல்லா வெடித்ததும் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆனதும் வாசத்துக்கு ஒரு சிகப்பு மிளகாயை 2-3 கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இது இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இட்லியை நம்ம இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த ஃப்ரைடு இட்லி லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி ஃப்ரை காலையில் செஞ்ச இட்லி நிறைய இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நல்லாயிருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். லஞ்சுக்கு இல்லைனாலும் அந்த பிரேக் டைமில், காலையில் பிரேக் டைமில் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இதுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வழியில் சால்ட்டு தான் சேர்க்கணும், சால்ட்டு சேர்த்துருக்கேன். அப்படியே நம்ம அரைச்சி வச்ச கொள்ளு இட்லி மிளகாய் பொடி அப்படியே மலை சாரல் மாதிரி தூவிக்கலாம். அதில் நல்லெண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூன் அதையும் நல்லா மலைச்சாரல் மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த இட்லி உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க கலர் கம்மியாக இருந்தாலும் காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, வாசனையும் நல்லா இருக்குங்க. இதை நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா வெளியே கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த இட்லியை நீங்கள் வந்து எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க, ட்ரை பண்ணலை அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.